கதையின் தொடர்ச்சி. இருபத்தி நான்காம் அத்தியாயம். பவழ வியாபாரி. நாகநந்தியும் சீன யாத்ரிகரும் போன பிறகு சிவகாமி சற்று நேரம் கற்சிலையாக சமைந்து உட்கார்ந்திருந்தாள். பழைய ஞாபகங்கள் ஒவ்வொன்றாக வந்து போய் கொண்டிருந்தன. திருப்பாற்கடல் ஏரி உடைப்பு எடுத்ததும் அந்த பெரும் வெள்ளத்தில் தான் முழுகி இறப்பதற்கு இருந்ததும் மாமல்லர் நல்ல தருணத்திலே வந்து பானை தெப்பத்திலே தன்னை ஏற்றிக்கொண்டு காப்பாற்றியதும் நேற்று நடந்தது போல நினைவு வந்தன. அந்த பெரும் வெள்ளத்தில் முழுகி உயிர் துறக்காத தான் இந்த வீட்டு முற்றத்திலிருந்து கிணற்று கிணற்று தண்ணீரில் முழுகி உயிர் விடப் போவதை நினைத்த பொழுது சிலையாய் ஒத்திருந்த அவளுடைய அழகிய முகத்திலே லேசாக புன்னகை அரும்பியது. கிணற்றிலே விழும்பொழுது எப்படி இருக்கும்? விழுந்த பிற்பாடு எப்படி இருக்கும்? தண்ணீருக்குள்ளே மூச்சடைத்து திணறும் பொழுது தனக்கு என்னென்ன நினைவுகள் உண்டாகும்? மண்டகப்பட்ட கிராமத்துக்கு அருகே பானை தெப்பத்தில் மோதி கவிழ்ந்து தான் தண்ணீரிலே முழுகிய பொழுது தன்னை மாமல்லர் காப்பாற்றினாரே, அந்த சம்பவம் நினைவுக்கு வருமா? இப்படி எண்ணிய பொழுது வீதியிலே பவழம் வாங்கலையோ பவழம் என்று கூவும் சப்தம் கேட்டது. சிவகாமி சிறிதும் சம்பந்தம் இல்லாமல், ஆமாம், பவழமல்லி மலர்ந்துதான் இருக்கிறது. நான் கிணற்றில் விழுந்து இறந்த பிறகு அது மலர்ந்துதான் மலர்ந்து கொண்டுதான் இருக்கும் என்று தனக்குள்ளே சொல்லிக் கொண்டாள். மறுபடியும் வீட்டு வாசலில் பவழம் வாங்கலையோ பவழம் என்று சத்தம் கேட்டது. ஏனோ அந்த குரல் சிவகாமிக்கு மெய் சிலிர்ப்பை உண்டாக்கியது. ஏற்கனவே எப்பொழுதோ கேட்ட குரலா என்ன இது? சிறிது நேரத்திற்கெல்லாம் பவழ வியாபாரி வீட்டுக்குள்ளே வந்து, அம்மா, பவழம் வேண்டுமா? அபூர்வமான உயர்ந்த பவழம், அஜந்தா வர்ணத்தையும் தோற்கடிக்கும் அழகிய பவழம் என்றான். அஜந்தா என்றதும் மறுபடியும் சிவகாமி திடுக்கிட்டு அந்த வியாபாரின் முகத்தை, தாடியும் மீசையும் அடர்த்தியாய் வளர்ந்திருந்து முதிர்ந்த முகத்தை உற்று நோக்கினாள். ஆ, அந்த கண்கள்! அன்போடும் பக்தியோடும் அவளை உற்று பார்த்த பார்க்க அந்த கண்கள். அம்மா, என்னை தெரியவில்லையா என்று சொல்லிக்கொண்டே பவழ வியாபாரி நெருங்கி வந்து உட்கார்ந்து தான் கொண்டு வந்த பவழ மூட்டையை அவிழ்த்தான். குண்டோதரனுடைய குரல்தான் அது என்பதை சிவகாமி தெரிந்து கொண்டாள். இருந்தாலும் தன் கண்களையும் காதுகளையும் நம்ப முடியாதவளாய், யார், குண்டோதரனா என்றாள். ஆம், நானேதான் அம்மா. அடியேனை மறந்து விட்டீர்களா என்று குண்டோதரன் பணிவுடன் கேட்டான். ஆமாம் அப்பனே, மறந்துதான் போயிற்று. நீங்கள் திரும்ப வருவதாக சொல்லிவிட்டு போய் வருஷம் கொஞ்சமா ஆகவில்லையே என்றாள் சிவகாமி சிறிது எரிச்சலுடன். அம்மா, வெறுமே திரும்பி வந்தால் போதுமா? தங்களுடைய சபதத்தை நிறைவேற்றுவதற்கு ஆயத்தமாக வர வேண்டாமா என்றான் குண்டோதரன். ஆ, சபதம், பாழும் சபதம் என்றாள் சிவகாமி. குண்டோதரனை பார்த்து, சபதத்திற்கு நான் ஒரு முழுக்கு போட்டு விட்டேன் குண்டோதரா என்றாள். குண்டோதரன் விஷயம் விளங்காதவனைப் போல வெறித்து பார்த்து, அம்மா, என்ன சொல்கிறீர்கள் என்று வினவினான். வேறு ஒன்றுமில்லை அப்பா, நான் செய்த சபதம் தானே, அதை நானே கைவிட்டு விட்டேன். அப்படி சொல்ல வேண்டாம் அம்மா, தாங்கள் செய்த சபதம் தமிழகமே செய்த சபதம். அதை நிறைவேற்றி வைப்பது எங்கள் எல்லோருக்கும் ஏற்பட்ட பொறுப்பு. சபதத்தை நிறைவேற்றத்தான் நீ இந்த வேஷத்தில் வந்திருக்கிறாயா? அதற்காகத்தான் பவழம் கொண்டு வந்திருக்கிறாயா என்று ஏளனமான புன்னகையுடன் சிவகாமி கேட்டாள். தாயே, ராமதூதனாகிய அனுமான் சீதா தேவியிடம் வந்தது போல நான் வந்திருக்கிறேன். ராமபிரான் பின்னால் ஒரு பெரிய சேனா சமுத்திரத்துடன் வரப்போகிறார் என்றான். சிவகாமியின் தேகம் உணர்ச்சி மிகுதியால் நடுங்கிற்று. ஆ, ஒன்பது வருடம் காத்திருந்தது உண்மையிலேயே பயனுள்ளதாக போகிறதா? மாமல்லர் தன்னை அழைத்து போக வரப்போகிறாரா? தன்னை விழுங்கி ஏப்பம் விடலாம் என்று எண்ணியிருந்த முற்றத்து கிணறு ஏமாற்றமடைய போகிறதா? ஆமம்மா, தென்னாடு இதுவரையில் என்றும் கண்டிராத மகத்தான பல்லவ சைன்யம் ஆயத்தமாக இருக்கிறது. அந்த சைன்யத்தின் முன்னிலையில் நின்று மாமல்ல சக்கரவர்த்தியும் சேனாதிபதி பரஞ்சோதியும் வரப்போகிறார்கள் என்றான் குண்டோதரன். தொடர்ந்து சொன்னான். என்ன, மாமல்ல சக்கரவர்த்தியா என்று சிவகாமி திடுக்கிட்டு கேட்டாள். மன்னிக்க வேண்டும் அம்மா, தாங்கள் திடுக்கிடும்படி செய்துவிட்டேன். மாமல்ல பிரபுதான் இப்பொழுது பல்லவ சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி. மகேந்திர பல்லவர் கைலாசவாசியாகி இன்றைக்கு பல ஆண்டுகள் சென்று விட்டன. இதை கேட்டதும் சிவகாமியின் கண்களிலிருந்து கலகலவென்று கண்ணீர் பொழிந்தது. மகேந்திர பல்லவர் மீது பிற்காலத்தில் பல காரணங்களினால் கோபம் நேர்ந்தது உண்மைதான். ஆனாலும் குழந்தை பருவத்தில் அவர் மீது அவளுக்கு ஏற்பட்டிருந்த அபரிமிதமான அன்பும் பக்தியும் அழிந்து போய்விடவில்லை. சிவகாமியின் துக்கத்தின் இடையே குறுக்கிட மனமில்லாமல் குண்டோதரன் சற்று நேரம் சும்மா இருந்தான். சிவகாமி திடீரென்று விம்மலை நிறுத்தி, குண்டோதரா, உன்னை ரொம்பவும் வேண்டிக் கேட்டுக்கொள்கிறேன். என்னால் இனி ஒரு கண நேரமும் இந்த நகரிலே இருக்க முடியாது. இப்பொழுதே என்னை அழைத்து கொண்டு போய்விடு என்றாள். குண்டோதரன் திகைத்து நிற்பதை சிவகாமி பார்த்து, என்ன யோசிக்கிறாய்? அதற்கு வசதியும் இப்பொழுது நேர்ந்திருக்கிறது. புலிகேசி, கள்ள பிக்ஷு எல்லாம் இன்னும் இரண்டு நாளிலே அஜந்தாவுக்கு போகிறார்களாம். இப்பொழுதெல்லாம் இங்கே கட்டுக்காவல் ஒன்றும் அதிகமாக கிடையாது. சுலபமாக தப்பிக்கொண்டு போகலாம். அப்படி என்னை அழைத்து கொண்டு போக உனக்கு இஷ்டமில்லாவிட்டால் இந்த வீட்டு கொல்லை முற்றத்திலே பவழமல்லி செடிக்கருகே ஆழமான கிணறு ஒன்று இருக்கிறது. என்மேல் கருணை வைத்து அதில் என்னை தள்ளிவிட்டு போய்விடு என்று சொல்லிவிட்டு மீண்டும் விம்மத் தொடங்கினாள். கதையின் தொடர்ச்சி. இருபத்தி ஐந்தாம் அத்தியாயம். மகேந்திரர் சொன்னார். சிவகாமி விம்மி ஓய்வதற்கு சிறிது நேரம் கொடுத்துவிட்டு குண்டோதரன், தாயே, தென் தமிழ்நாட்டில் ஆக்க பொறுத்தவருக்கு ஆற பொறுக்கவில்லையா என்று ஒரு பழமொழி உண்டு. தாங்களும் ஒருவேளை கேள்விப்பட்டிருப்பீர்கள். இத்தனை நாள் பொறுத்திருந்தவர்கள் காரியம் சித்தி அடைய போகும் சமயத்திலே பொறுமை இழக்கலாமா என்றான். குண்டோதரா, எனக்கா நீ பொறுமை உபதேசம் செய்கிறாய்? ஒன்பது வருட காலம் பகைவர்களின் நகரிலே நிர்கதியாய் நிராதரவாய் உயிரை வைத்துக் கொண்டிருந்தவளுக்கு பொறுமை உபதே உபதேசமா என்று சிவகாமி தாங்காத மனக்குதிப்புடன் கேட்டாள். தாயே, தங்களுக்கு பொறுமை உபதேசிக்கவில்லை, என்னுடைய சக்தியின்மையைத்தான் அந்த விதம் வெளிப்பட்டேன். ராமாயண கதையிலே இன்னொரு கட்டத்தை தங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அசோகவனத்திலே சீதையை கண்டதும் அனுமார் பிராட்டியை தன்னுடன் புறப்பட்டு வந்துபடி வந்துவிடும்படி கோரினார். ராமனிடம் பத்திரமாக கொண்டு போய் சேர்ப்பதாகவும் சொன்னார். ஆனால் சீதாதேவி அனுமாருடன் வருவதற்கு மறுத்துவிட்டார் என்றான் குண்டோதரன். குண்டோதரா, சீதாதேவியின் உபமானத்தை எதற்காக சொல்கிறாய்? நான் சீதாதேவி அல்ல, மிதிலையை ஆண்ட ஜனக மகாராஜாவின் புத்திரியும் அல்ல, ஏழை சிற்பியின் மகள். அம்மா, நானும் அனுமார் அல்ல. உருவத்தில் ஏதோ அந்த ராமதூதனை ஒத்திருக்கிறேன். ஆனால் அவருடைய சக்தியிலே லட்சத்தில் ஒரு பங்கு கூட எனக்கு கிடையாது. இந்த வாதாபி நகரத்தை தனியாக கொளுத்தி எரித்துவிட்டு தங்களை அழைத்து போகும் சக்தியும் எனக்கு இல்லையே, என்ன செய்வேன்? ஆ, மறுபடியும் என் பாழும் சபதத்தை குறிப்பிடுகிறாய். அதை தான் நான் கைவிட்டு விட்டேன் என்று சொன்னேனே. என்னை உன்னோடு அழைத்து போகும்படிதானே சொல்கிறேன். அம்மா, இதே வீட்டில் இதே இடத்திலே நின்று மாமல்லர் தம்முடன் வந்து விடும்படி தங்களை வருத்தி வருத்தி அழைத்தார். தாங்கள் பிடிவாதமாக மறுத்துவிட்டீர்கள். என் சபதத்தை நிறைவேற்றிவிட்டு என்னை அழைத்து போங்கள் என்றீர்கள். அதையெல்லாம் நான் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் தான் இருந்தேன். இப்பொழுது மாமல்லர் சபதத்தை நிறைவேற்றுவதற்கு ஆயத்தமாக புறப்பட்டு கொண்டிருக்கிறார். அம்மா, நாளை விஜயதசமி அன்று கிளம்புவதற்கு நாள் பார்த்திருக்கிறது. எல்லாம் உத்தேசப்படி நடந்தால் சரியாக இன்னும் ஒரு மாதத்திற்குள்ளே வாதாபி கோட்டையை பல்லவ சைனியம் சூழ்ந்து முற்றுகையிடும். தங்கள் கண் முன்னால் தங்களுடைய சபதம் நிறைவேறுவதை பார்ப்பீர்கள். அதைரியத்திற்கு இடம் கொடாமல் இன்னும் சிறிது காலம் பொறுமையாய் இருங்கள். குண்டோதரா, நான் சொல்வதை நீ புரிந்து கொள்ளவில்லை. என் மனதையும் நன்றாக அறிந்து கொள்ளவில்லை. அதைரியத்தினாலோ அல்லது பொறுமை இழந்து நானோ பேசவில்லை. எனக்காக இன்னொரு பயங்கர யுத்தம் நடப்பதை தடுக்க விரும்புகிறேன். என் வாழ்க்கையிலே நான் அனுபவித்ததெல்லாம் போதாதா? அந்த சமயம் ஏதோ ஆத்திரமாக இருந்தது, அதனால் அப்படி சபதம் செய்து விட்டேன். இப்பொழுது நினைத்து பார்த்தால் அது மூடத்தனம் என்று தோன்றுகிறது. யுத்தம் என்றால் என்னவெல்லாம் பயங்கரங்கள் நடக்கும், எத்தனை பேர் சாவார்கள், எத்தனை குற்றமற்ற ஜனங்கள் கஷ்டங்களுக்கு உள்ளாவார்கள். வெற்றி தோல்வியை பற்றி தான் நிச்சயம் என்ன சொல்ல முடியும்? அந்த துரதிருஷ்டக்காரியின் மூட பிடிவாதத்திற்காக அந்த மாதிரி கஷ்டங்கள் ஏற்படுவதை நான் விரும்பவில்லை. அதனால்தான் என்னை உன்னோடு அழைத்து போக சொல்கிறேன் என்றாள் சிவகாமி. இதற்கு என்ன மறுமொழி சொல்வது என்று தெரியாமல் குண்டோதரன் திகைத்து நின்றான். சிறிது நேரம் யோசித்துவிட்டு, அம்மா, இனிமேல் தங்களுடைய சபதத்தை தாங்கள் மாற்றிக்கொண்ட போதிலும் மாமல்லர் வாதாபி படையெடுப்பை கைவிட முடியாது. மகேந்திர பல்லவர் மரண தருவாயிலே மாமல்லருக்கு இட்ட கட்டளையை அவர் நிறைவேற்றியே தீருவார் என்றதும் சிவகாமி, ஆ, மகேந்திரர் என்ன கட்டளையிட்டால் என்றார். ஆயனார் சிற்பியின் மகள் செய்த சபதத்தை எப்படியாவது நிறைவேற்றியே தீர வேண்டும் என்று கட்டளையிட்டார். வாதாபியை சுட்டு எரித்து சிவகாமி அம்மையை கொண்டு வந்தால்தான் பல்லவ குலத்திற்கு நேர்ந்த அவமானம் தீரும் என்றும் வற்புறுத்தி கூறினார். அதற்காக இடைவிடாது பிரயத்தனம் செய்யும்படியும் மாமல்லரையும் மந்திரிமார்களையும் கேட்டுக்கொண்டார் என்று குண்டோதரன் கூறியதும், ஆ, சக்கரவர்த்திக்கு என் பேரே அவ்வளவு கருணை இருந்ததா? அவரை பற்றி என்னவெல்லாம் நான் தவறாக எண்ணினேன் என்று கூறி சிவகாமி மறுபடியும் கண்ணீர் விட்டாள். பிறகு மகேந்திர பல்லவரின் மரணத்தை பற்றியும் இன்னும் காஞ்சியில் சென்ற ஒன்பது வருடமாக நடந்த சம்பவங்களை பற்றியும் விவரமாக சொல்லும்படி கேட்டாள். குண்டோதரன் எல்லா சம்பவங்களையும் பற்றி கூறினான். ஆனால் ஒரு சம்பவத்தை மட்டும் அவன் பிரஸ்தாபிக்கவில்லை. அதை சொல்ல அவனுக்கு துணிச்சல் ஏற்படவில்லை. குண்டோதரன் விடை பெற்று கிளம்ப வேண்டிய சமயம் வந்தபொழுது சிவகாமி ஏக்கம் நிறைந்த குரலிலே, அப்பனே, மாமல்லர் நிச்சயம் வருவாரா அல்லது எனக்கு வீண் ஆசை காட்டுகிறாயா என்று கேட்டாள். நிச்சயம் வருவாரம்மா. பல்லவ குலத்தின் கௌரவத்தை காப்பாற்றுவதற்காக அவசியம் வந்தே தீருவார் என்றான் குண்டோதரன். உண்மைதான், பல்லவ குலத்தின் கௌரவம்தான் அவருக்கு பெரியது. அதற்காகத்தான் இவ்வளவு காலம் கழித்து வருகிறார். என் பேரிலே உள்ள அன்புக்காக வருவதாக இருந்தால் முன்னமே வந்து என்னை அழைத்து போயிருக்க மாட்டாரா என்றாள். குண்டோதரன் தன் மனதிற்குள்ளே, ஆஹா, இந்த ஸ்திரீகளை திருப்தி செய்வது மிகவும் கடினமான காரியம்தான். இப்படி திருப்தி செய்ய முடியாத ஸ்திரீகளுக்காக சிலர் இத்தனை சிரமம் எடுத்துக்கொண்டு இப்படி உயிரை விடுவார்களோ, என்ன பைத்தியக்காரத்தனம் என்று எண்ணினான். பிறகு, அம்மா, பல்லவ குலத்தின் கௌரவத்தை காட்டியதும் தங்களுடைய அன்பே பெரியதென்று கருதி மாமல்லர் இங்கு ஒரு நாள் மாறுவேடத்திலே வரவில்லையா? அவருடன் புறப்பட்டு வந்துவிடும் தங்களை எவ்வளவோ மன்றாடி கேட்டுக்கொள்ளவில்லையா என்று வெளிப்படையாக கேட்டான். ஆம் குண்டோதரா, அப்பொழுது நான் செய்தது பெரிய தவறுதான். அந்த தவறுக்காக ஒன்பது வருஷம் என்னை தண்டித்தது போதும் என்று மாமல்லரிடம் சொல்லு. அவரை மீண்டும் ஒருமுறை பார்த்து அவரிடம் மன்னிப்பு கேட்டுக் கொள்வதற்காகத்தான் இத்தனை நாள் நான் உயிரை வைத்துக் கொண்டிருக்கிறேன் என்றும் சொல்லு என்றாள் சிவகாமி. நல்ல வேளையாக அந்த பேதை தனக்கு இன்னும் இவ்வளவு கொடூரமான தண்டனைகள் காத்திருக்கின்றன என்பதை அறிந்திருக்கவில்லை. அறிந்திருந்தால் எந்த காரணத்திற்காகவேனும் உயிரை வைத்துக் கொண்டிருக்க உடன்பட்டிருக்க கூடுமா? குண்டோதரன் கடைசியாக புறப்பட வேண்டிய சமயத்திலே தயங்கி தயங்கி நின்றான். அவனை பார்த்தால் ஏதோ சொல்ல வருவது போல இருந்தது. அதற்கு துணிச்சல் இல்லாமல் சங்கடப்படுவதாகவும் தோன்றியது. சிவகாமி அவனை தைரியப்படுத்தி, இன்னும் ஏதாவது சொல்வதற்கு இருக்கிறதா? தயங்காமல் சொல்லு என்றாள். தேவி, வேறு ஒன்றும் இல்லை. ஸ்திரீகளிடம் ரகசியம் தங்காது என்று ஒரு வழக்கு உண்டு. மகாபாரதத்திலே கூட அந்த மாதிரி ஒரு ஒரு கதை இருக்கிறது. அம்மா, கோபித்துக் கொள்ளாதீர்கள். நான் வந்து போன விஷயமோ மாமல்லர் படையெடுத்து வரும் விஷயமோ இங்கு பிரஸ்தாபிக்க பிரஸ்தாபம் ஆகிவிடக்கூடாது. சிவகாமியின் முகத்தில் சோகம் கலந்த புன்னகை அரும்பியது. குண்டோதரா, மாமல்லருக்கு எத்தனை நாளும் என்னால் ஏற்பட்ட சங்கடமெல்லாம் போதாதா? இந்த வஞ்சக பாதகர்களிடம் இன்னமும் அவரை நான் காட்டிக் கொடுப்பேனா? இங்கே எனக்கு தெரிந்தவர்கள் நாகநந்தி பிக்ஷுவை தவிர யாரும் இல்லை. அவரும் அஜந்தாவுக்கு போகிறார். ஆகையால் நீ கவலை இல்லாமல் திரும்பிச் செல் என்றாள் சிவகாமி. பிறகு குண்டோதரன், நீ உன்னை அனுமார் என்று சொல்லிக் கொண்டாய். அந்த பெயருக்கு தகுதியாய் நடந்து கொள். மாமல்லரை விட்டு ஒரு க்ஷணமும் பிரியாமல் இருந்து அவரை காப்பாற்று. இந்த பாவிகள் நெஞ்சிலே விஷம் உள்ளவர்கள், விஷம் தோய்ந்த கத்தி எறிந்து கொள்கிறவர்கள். ஐயோ, என்னுடைய மூட பிடிவாதத்தினால் அவருக்கு மறுபடியும் ஆபத்து வர வேண்டுமா என்றாள் சிவகாமி.
சிவகாமி ஏன் யுத்தத்தை விரும்பவில்லை என்பது அப்பொழுதுதான் குண்டோதரனுக்கு தெளிவாயிற்று. மாமல்லருக்கு போர்க்களத்திலே ஏதாவது அபாயம் வரப்போகிறதோ என்று அவள் கவலைப்பட்டதுதான் காரணம் என்று தெரிந்து கொண்டான். சிவகாமி தேவியிடம் அவனுக்கு பக்தியும் அபிமானமும் முன்னைவிட பன்மடங்கு அதிகமாக வளர்ந்தன. இத்துடன் இந்த அத்தியாயமும் இங்கு நிறைவடைகிறது. மீண்டும் கதையின் தொடர்ச்சி நாளை. வணக்கம்.